சொல்லும்போது சொன்னாங்க, தூய ஆவியார் தான் மெயின். அதை மாற்று கருத்து நான் சொன்னேன். தந்தை முடிஞ்சு போச்சு, படைத்தார் வச்சார் ஓவர். மகன் வந்தார், பாடுபட்டார், சொல்லி பார்த்தார், கேட்கல, கொண்டாங்கி போயிட்டார். ஆவியானவர் தான் நம்மை நடத்துகின்றார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்ம கேட்கணும். ஒருத்தர் கேட்டால் அவர் தெரியும். சரி, மாட்ட கேட்கலாமா? கேட்கலாம், தவறே கிடையாது. தாயின்றி யார் தனியே பிறந்ததில்லை. Praise Lord, praise Lord, hallelujah. ஆகவே இந்த தியான மையம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காரியங்கள் தரும். எப்பொழுது நீங்கள் மாறுகின்ற பொழுது, நீங்கள் விட்டு கொடுக்கும் பொழுது, நீங்கள் தேவை சரியாக செய்கின்ற பொழுது இங்கிருந்து உங்களுக்கு தூய ஆவியார் கண்டிப்பாக அருள் தருவார் என்பது மாற்று கருத்தில்லை. ஆகவே இந்த ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கும் உங்களையெல்லாம் காணக்கூடிய இறைவார்த்தை போய் அவர் எளிய மனத்துவ பேர் பெற்றவர். நீங்கள்லாம் உண்மையிலேயே பேர் பெற்றவங்க. சங்கீதம் சொன்ன மாதிரி நீரோடை ஓரம் நடப்பட்ட செடி மாதிரி. அந்த செடியை நட்டாச்சுன்னா மழை பெஞ்சு முடிஞ்சாலும் கூட கோடை காலத்தில் அது அந்த தண்ணியை வச்சு அதே மாதிரி இறைவார்த்தை உங்களை வாழ வைக்கும் என்பது மாற்று கருத்தில்லை. ஆவியானவர்கிட்ட வேண்டுங்க. உங்களை சகோதரர் வழிநடத்துகின்றார். வழிநடத்துதல் மிக அவசியம். சொல்லுகின்ற மக்களாக வாழாமல் செய்கின்ற மக்களாக வாழ முயற்சி செய்யுங்க. இன்றைக்கு எல்லாரையும் வாத்தியார் ஆகிட்டோம். யோவான் 3 சொல்லுது, போதகராக வேண்டாம், போதகராக வேண்டாம் அப்படின்னு யோவான் அதிகாரம் 3 நினைக்கிறேன். யோவான் தெரியல, சரியா தெரியல, 1 யோவான் தெரியல. ஏன் போதகராக வேண்டாம்னா, போதகராக இருக்கிறவங்க நற்செய்தியில் வாழும்பொழுது துன்பத்தையும் தொல்லையும் அனுப்பிச்சா தான் அவங்க வாழ முடியும். ஆக சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? துன்பம் தான் வாழ்க்கை அப்படின்னா ஆமாம். என்ன சொல்றாரு? உன்னை வெள்ளி என்னும் முனையில் அல்ல, துன்பம் என்னும் முனையில் தேர்ந்தெடுத்தேன் சொன்னார் பிரதர். உங்கள் அந்நிய பாஷையை பேசுவாங்க. எப்போ இயேசுவே இயேசுவே என்று வாழ்கின்ற பொழுது இயேசு பேரை சொன்னால் மட்டுமல்ல, வார்த்தை சொன்னால் குடும்பத்தில் சமுதாயத்தில் வாழ்கின்ற போது, அயலானை அன்பு செய்கின்ற போது, மன்னிக்கின்ற பொழுது தூய ஆவியார் நம்மில் செயல்படுவார். அதான் உண்மை. வார்த்தை வாழ்வாக வேண்டும். வார்த்தையை வாழ்வாக்க முடியுமா? அதற்கு அவர் தான் கேட்கணும். தூய ஆவியாரை வார்த்தையை வாழ்வாக்கும் அருள் எனக்கு கொடுத்துங்க அப்பான்னு. Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. மரியே வாழ்க.
என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா.